மதியானம் நானும் போர் அடிக்குதுன்னு கேமுக்குள்ளார அப்டேட்டு பண்ணிச்சு, அப்டேட்டு கேட்டுச்சு. அதனால் அதையும் பண்ணிட்டு வந்தால் உள்ளார வந்தோடனே பாருங்க பண்டல்லாம் விட்டு வச்சுருக்கானுங்க. இந்த பண்டிலு சூப்பராக இருக்குது. இதை நான் கூடிய சீக்கிரம் எடுத்துருவேன். இப்போ வாங்க என்னென்னலாம் விட்ருக்கான்னு பார்க்கலாம் போயிட்டு. அப்புறம் இந்த ககாசி மாதிரி இருக்குது அந்த பண்டல் விட்ருக்கான். இதுக்கு வந்து 10 டோக்கன் ஃப்ரீயாக தருவாங்க. லக்கில் விழுந்தாலும் விழுந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இதுக்கு 2 தலை, அப்புறம் வந்து கார்டு அந்த போகிறது, அப்புறம் அந்த எனிமியை டவுன் பண்ணால் கில் எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்கில்லு, ஜம்பிங் இது எமௌண்ட்டு. அப்புறம் என்ன நல்லா விட்ருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மேட்சை ஸ்டார்ட் பண்ணி லாபிக்கு போகிறோம், என்னென்ன விட்ருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு. போயாச்சு. என்னங்க நெக்ஸ்ட் மேப்பில் வர மாதிரி இது வந்து ஓல்ட் பீக். ஆமாம், இது வந்து பீக்குன்ட்டு ஒரு யூடியூபர் போட்டிருப்பாங்க. இதுதான் அந்த நியூ பீக்கு. இது பார்த்தீங்களா, நல்லா தெரியுது. வாங்க மேப்பில் என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்கான்னு பார்ப்போம். ஏரோப்ளேனு கலரையும் மாற்றி வச்சுருக்கானுங்க. மேப்பையே சுத்தமாக மாற்றி வச்சிட்டானுங்க. பாருங்க, என்னமோ சுற்றி மாதிரிலாம் வருது, ஒன்றுமே புரியல. என்னமோ பண்ணி வச்சுருக்காங்க கரீனா. எங்க பீக்கையே காணோங்க, பீக்கையே தூக்கிட்டான். அதுக்குள்ள ஹங்கு ஸ்கூலுன்னு வச்சுருக்கான். அங்கே பாருங்கள், போய் கூச்சி காமிக்கிற பாருங்க. அங்கே கூச்சி கண்ணெல்லாம் எடுத்தாச்சு, மேலே வந்தாச்சு. பாருங்க, அங்கே எனிமி இருப்பான். நல்லா சுட்டுக்கிட்டு இருந்தேன், குளால் போட்டு தப்பிச்சிட்டான். கீழே பாருங்கள், ஃபுட் ஸ்டெப் சத்தம் கேட்குது. இப்போ வாங்க கீழே போயிட்டு நான் இருந்தால் பிடிச்சிடலாம். ஏங்க டவுன் ஆகி கிடக்குறாங்க, அடிச்சிடலாம். ஏங்க டீம் வைப்புங்க அப்படின்னு தெரியல. வாங்க பீக்கை ஒழுங்காக பார்ப்போம். நானும் லூட் அடிச்சிட்ருப்பேன். வருதுங்க பிடிச்சிக்கிட்டு. பாருங்களேன், ப்ளூ கலரில் என்னமோ வருது. சரி டீம் செத்து போயிட்டானே, ரியோ பண்ணலான்னு போனேன். ரியோ மிஷினில் என்னென்னமோ இருக்குங்க. அங்கே பாருங்களேன், ஏகே கொண்டு வந்திருக்கானுங்க, டர்னி கன்று, குரோசா. இப்போ ஹிட் லிஸ்ட்லாம் கம்மி இலையில இருக்குது. அப்புறம் என்னமோ நெருப்பு மாதிரி இருக்குங்க பாருங்களேன், காலுக்கு பின்னாடி ரியோ பண்ண சுற்றுது. வாங்க அந்த சுற்றி என்னான்னு பார்க்கலாம். அந்த நெருப்பு மாதிரி இருக்கிறத சுத்தோம்னா பாருங்கள், என்னமோ பவர் வருது, ஒன்றும் புரியல. வாங்க திருப்பி வந்துக்கலாம். ஏங்க சுற்றி வருதுங்க, அங்கே பாருங்களேன். சரி இருங்க, இதெல்லாம் பிடிச்சி 3வது லெவலு பண்ணி பார்ப்போம். லெவல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏங்க ஆணி வரணும்னு போட்டிருக்கு. இங்கே பாருங்களேன், ஆணி வருது. இங்கே பாருங்கள், ஆணி வரும்னு போட்டிருக்கு. 3 ஆணிங்களை வருமா. வாங்க ஹார்ட்டில் மாற்றி வச்சுருக்கானுங்க. இப்போ வாங்க போய் ஹார்ட்டில் நின்று பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே எனிமி இல்லை, அதனால் ஹார்ட்டில் நிற்கிறேன். நீங்கள் யார் இந்த மாதிரி ட்ரை பண்ணி செத்துற வேணாம்.
பாருங்களேன், ரியா பண்ணால் சாதாரணமாக தான் இருக்குது. எனிமி வந்துட்டாங்க. அங்கே பாருங்க, அடிக்கிறான். ஐயோ, சரியான டேமேஜ். இப்போ வாங்க, இங்கே பாருங்க, டீமட்டை டவுன் பண்ணிட்டாங்க. ஏங்க 125 போகுதுங்க, ஒரு ஸ்குவாடே வைப்பு. 125 போகுதுங்க. இங்கே பாருங்களேன், அடிச்சிட்ருக்கேன், சரியான டேமேஜ். டீம் மட்டும் ஓசிக்கில் எடுத்துட்டாரு. சரி, கில்லை கிளியர் பண்ணுவோம். சரி வாங்க, இப்போ செத்துட்டு வெளியே போவோம். 17+. நான் வேறு மாஸ்டரில் இருக்கேன். என் கூட யாராவது ப்ளே பண்ணணுன்னா யூஐடி கமெண்ட் பண்ணிடுங்க, நான் ரெக்வஸ்ட் கொடுத்துறேன். விஆர் விளாண்டதுக்கு மினி ஊசி டேஸு கொடுத்துருக்கானுங்க. பாருங்களேன், கேரக்டரும் காயின் 2000மும் கொடுத்துருக்கானுங்க. இப்போ வாங்க அந்த கேரக்டரை செக் பண்ணி பார்ப்போம். கேரக்டரை வச்சாச்சு. இருங்க, கேரக்டர் இல்லை, வச்சாச்சு. வாங்க ஒரு ரூம் ஆச்சு, சும்மா ஃப்ரெண்டு கூட க்ரியேட் பண்ணி போவோம். அவ்வளோதான், க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ தானே போயிடலாம். வாங்க, எவனாவது வரானான்னு பார்ப்போம். ஒருத்தன் வந்திருக்காங்க, டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி போயிடலாம். இப்போ ஆன் பண்ணி போயாச்சு. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ வாங்க கேரக்டர் யூஸ் பண்ணலாம். டீம் மட்டும் ஆஃப்லைன் போயிட்டு வர்றது வரவே இல்லை. சொன்ன மாதிரி ஆஃப்லைன் போயிட்டு ஒரு 2 சுட்டு சுட்டலாம். இப்போ வாங்க கேரக்டர் ஆன் பண்ணலாம். பார்த்தீங்களா, நம்ம ப்ளூ கலரில் தெரியும். நம்ம எனிமி கிட்டே போக போக வந்து ரெட் கலராக மாறி போக போக பாருங்களேன், மறையிறோம். ஆனால் நம்மளால் சுட முடியாது இந்த கேரக்டர் ஆனில் இருக்கும்போது. இப்போ பாருங்கள், எனிமி சுட்டோன்னே நம்ம பவரில் ரிலீஸ் ஆகிடுச்சு. வாங்க, அவ்வளோதான், ஃபஸ்ட் ஒன் ஜெயிச்சாச்சு. இப்போ வாங்க அந்த பவரை டெஸ்ட்டு பண்ணி பார்ப்போம். அவ்வளோதான், இந்த பவர் என்னான்னு பார்ப்போம். ஏங்க இது வந்து பிஆரில் நான் செக் பண்ணி பார்த்தேன், 70 டேமேஜ் போனது ட்ரைனிங் கிரவுண்டில் போகல. இப்போ வாங்க ரெண்டாவது பவர் யூஸ் பண்ணி பார்ப்போம். இது யூஸ் பண்ணும்போது வந்து எனிமிக்கு வந்து 5 5 ஹெச்பி போகுது. பார்த்தீங்கனாலே தெரியும். அங்கே பாருங்களேன், எனிமிக்கு 5 5 ஹெச்பி போகுது. சரி வாங்க அக்கா, இன்னொரு பவர் யூஸ் பண்ணிடலாம். இது வந்து இது பட்டாம்பூச்சி மாதிரி, இது தேன் அப்படியே போய் 25 டேமேஜ் கொடுக்கும் ட்ரோன் மாதிரி. சரி வாங்க அடுத்த பவர், கடைசி பவர் யூஸ் பண்ணி பார்ப்போம். கடைசி பவரு ஒன்றுமே புரியல. அங்கே பாருங்க, 30 டேமேஜ் கொடுக்குது சிதுரி மாதிரி. இந்த ஈவெண்ட் எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.